ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட செகண்ட் செப்டம்பர் எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த எபிசோட்லேயும் ஆண்டாள் அழகரோட கல்யாணத்தை பற்றியும் அவங்களோட அடுத்தடுத்த வாழ்க்கையோட நிலையை பற்றியுமே தான் பேசிகிட்டே இருக்காங்க. பட் கூடவே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஆதியும் பாரதியும் பேசிக்கிறாங்க. இப்போ வந்து தமிழ் வந்து ஆதியோட பேசவும் ஆரம்பிச்சிட்டா. ஸோ இப்போ இந்த ரிவ்யூ பார்க்கலாம். ஆண்டாள் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே அழகர் வந்து தண்ணி பாட்டில் டவல் எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் கூட ஓடிட்டு இருக்காங்க. ஊரில் எல்லாரும் பார்த்துட்டு, பரவாயில்ல ஆண்டாள், ஒரு நல்ல புருஷனை தான் நீ பிடிச்சிருக்க, உங்கள் அப்பா வந்து நீ ஓடக்கூடாது அதெல்லாம் சொன்னால், ஆனால் நீ பார்த்தனா உன்னோட ஹஸ்பண்ட் உனக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ நல்ல ஆளை தான் பிடிச்சிருக்க ஆண்டாள் அப்படின்னு பார்க்குறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் ஆண்டாளுக்கு ஒரே கோவம் கோவமாக வருது. தமிழ் வந்து பாரதியோட ஃப்ரெண்டோட சேர்ந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு விளையாடுறதுக்காக வரா. ஸோ கையில் பாலை வச்சுட்டு அந்த அக்கா விளையாடவான்னு கூப்பிட்றா. ஆனால் அவள் வந்து இல்லை இல்லை நான் ஃபோன் பேச போகணும், நீயே விளையாடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அவள் இப்படி பாலை தூக்கி போட்டோடனே ஆதி வந்து அதை பிடிக்கிறாரு. பிடிச்ச உடனே தமிழ் வந்து நான் உங்களோட பேச மாட்டேன், பாலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவ சொல்கிறா, ஏன் தமிழ் இப்படி பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணேன் உங்களை, நான் இப்பயும் சொல்கிறேன் அப்பா எந்த பொய்யும் சொல்லலை, அப்பா ரொம்ப நேர்மையாக தான் இருக்கேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஆதி. ஆனால் தமிழ் ஒன்று நான் புரிஞ்சுக்க முடியாது, நீங்கள் நான் வந்து எப்போ உங்களை கூப்பிட்றேனோ அப்போ தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலை பிடிங்கிட்டு அங்கேருந்து போயிடுறா. அங்கே மூணு ரவுடி பசங்க வந்து, இந்த பாப்பா யாருன்னு தெரியுதா, சென்னையிலேருந்து ஒரு பொ ஒரு பொண்ணு வந்திருக்கால ஆண்டாள் வீட்டுக்கு, அவளோட பொண்ணு தான் இது, ஸோ இவளை பிடிச்சி வச்சுக்கிட்டா பசுமாடும் தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த பால் வேணும்னா போய் உங்கள் அம்மாவை கூப்பிட்டுன்னு வா அப்படின்னு சொன்ன உடனே தமிழ் கோவப்பட்டு கீழே இருந்த ஒரு கல்லை எடுத்து அந்த ரவுடிங்க மேலே அடிச்சிடுறா. அடித்த உடனே அவங்க வந்து தமிழை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்ட உடனே விழும்போதே அவள் ஆதியப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே விழறா. உடனே ஆதி அங்கேருந்து வந்து அந்த மூணு ரவுடிங்களையும் போட்டு அடிக்கிறாரு. உடனே தமிழ் ஓடி வந்து கட்டிக்கிறா. அப்பா சாரிப்பா, இனிமேல் நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், உங்களோட எப்போவுமே பேசுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து இப்போ ஆதியோட ஃப்ரெண்ட் ஆகிடுறா திருப்பியும். ஸோ வந்து அப்பா அம்மா அம்மா முன்னாடி நான் பேச மாட்டேன்ப்பா, ஆனால் மற்ற நேரத்தில் நான் உங்களோட பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா தமிழ். உடனே அவங்க எந்த ஃப்ரெண்டோட அமுச்சு வச்சாங்களோ பாரதி, அவங்க வந்த உடனே யாருன்னே தெரியாத மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தள்ளி நின்றுக்கிறாங்க. அவங்க உடனே முன்ன பின்ன தெரியாதவங்களோட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூட்டின்னு போயிடுறாங்க. தமிழ் அப்படியே ஆதிக்கு பை சொல்லிட்டு போயிடுறா. ஸோ இப்போ ஆதி வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அப்புறமா அடுத்த நாள் பார்த்தா பாரதி வந்து வாசத்திலேக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா ஆதி வாயில ப்ரஷ்ஷோட ஏற்ற வீட்டில் நின்றுட்டு இருக்காரு. உடனே இவங்க தமிழ் உடனே அவங்கள அவரை பார்த்துட்டு குட் மார்னிங்லாம் சொல்கிறா. இதை பார்த்த உடனே பாரதிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. யாரை பார்த்துட்டு இப்போ குட் மார்னிங் சொல்கிற அப்படின்னு பார்த்தா அங்கே ஆதி நிற்கிறாரு, வாயில ப்ரஷ்ஷோட நின்றுட்டு இருக்காரு. உடனே இவங்க உடனே நேராக அங்கே போய் கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் இந்த வீட்டில் குடி வந்திருக்கேன் நான், அதனால நான் இந்த வீட்டில் இருக்கேன், நான் வந்து இங்கே அழகனோட ஃப்ரெண்டாக வந்திருக்கேன், நான் ஒன்றும் ஆதியாக வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ கொஞ்ச நேரம் பாரதியும் ஆதியும் இப்படி அழகரை பற்றி பேசுகிறோம், ஆண்டாளை பற்றி பேசுகிறோம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறாங்க. பேசி முடித்தோடனே இது பாருங்கள், சும்மா வந்து என் வாழ்க்கையில் திருப்பி வந்துடலான்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு பாரதி மிரட்டிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க வந்த உடனேவே தமிழை பார்த்து நீ உள்ளே போய் படி, நீ வெளில நிற்காத அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. உடனே தமிழும் அந்த ஆதிக்கு பை சொல்லிட்டு உள்ளே போயிடுறா. இப்போ வந்து ஆண்டாளோட அப்பா வராரு. அவர் வந்து உடனே கேட்குறாரு, இது அழகனோட ஃப்ரெண்டு தானே, அவன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை அவங்க இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்காங்களாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாங்க பாரதி. இதை கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, அவன் இவன் பார்வையும் சரியில்லை, அவன் பார்வையும் சரியில்லை, ஏதாவது இப்போ ராங்கு பண்ணானா என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. பாரதியை வந்து அப்படியே ஆதி அங்கேருந்து எதிர்த்த வீட்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்க வாசலிக்கிறாங்க, கோலம் போடுறாங்க, எல்லாத்தையும் வந்து ஆதி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இவங்க பழைய மாதிரி இவங்களும் அவரை பார்த்து முறைக்கிறாங்க, அவரும் வந்து இவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து ஆதிக்கு வந்து பாரதி ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணும்போது இது மாதிரி நான் வந்து சொல்லுங்கள் பாரதி அப்படிம்பாரு ஆதி. தமிழ் எப்படி இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி கேட்பாரு. இப்போ நான் வந்து அழகரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சரி சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு ஆதி. உடனே இவங்க சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, இவங்க வாழ்க்கை ரொம்ப கெட்டு போகுது, நம்ம எல்லாருமா சேர்ந்து அவங்க வாழ்க்கையை சரி பண்ணணும், அதனால நீங்கள் நான் அழகர் ஆண்டாளு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்கிறாங்க. இவர் உடனே சொல்கிறாரு, சரி கண்டிப்பாக பண்ணலாம், என் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவன் தான், தப்பு பண்ணிட்டான் இல்லைன்னு சொல்லலை, பட் அந்த தப்பை வந்து அவன் திருத்திக்கிறதுக்கு அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம மொத்தமாக வெட்டி விட்டுறலாம், அவன் பாட்டுக்கு அவன் வழியை பார்த்து போட்டோம், இவன் பாட்டுக்கு இவன் வழியை பார்த்து போட்டோம், இப்படி வாழ்க்கையே வீணாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே பாரதி சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம், எதுக்கு வாழ்க்கையை வீணடிக்கணும், அவங்கள சேர்த்தே வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே அப்படிங்கிறாங்க பாரதி. இதை கேட்ட உடனே ஆதி வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க போன பாரதி கிட்ட, பாரதி பாரதி ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. அவங்க உடனே காதில் எடுத்து வச்சுக்கிட்ட உடனே சொல்கிறாரு, அழகர் வந்து த தெரியாமல் செஞ்ச தப்புக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்குறீங்கல்ல, நான் வந்து தெரியாமல் தப்பே நடக்கலை, என்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கல, அதே மாதிரி தப்பே செய்யாத எனக்கும் ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கலாம் இல்லையா பாரதி, ஏன் இப்படி பிடிவாதமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஆதி. இதை கேட்டோடனே பாரதி என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ இப்போ வந்து ஆண்டாளுக்கும் அழகருக்கும் வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட் நைட் ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அழகர் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து இனிமேல் ஆண்டாளை என் ஒய்ஃபாக தான் எடுத்துக்க போகிறேன், ஸோ அதனால் இதை வந்து நான் செலிப்ரேட் பண்ண தான் போகிறேன், இனிமேல் எனக்கு அவள் தான் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆண்டாளுக்கு இதில் விருப்பமே இல்லை. அதனால் அழகர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று இந்த ஃபஸ்ட் நைட்டுக்கு நீ ஒத்துக்கோ, அப்படி இல்லையா ஊர் முழுக்க கூப்பிட்டு எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அன்றைக்கி சந்தர்ப்பத்தால் தான் இப்படி தாலி கட்டணும்னு சொல்லி ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு போகலாம், ஏதாவது ஒரு முடிவெடு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இப்போ ஆண்டாளுக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. பாரதி பெட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, நல்ல முடிவு எடுத்திருக்க ஆண்டாள், நீ இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோ, அப்படியே அழகரோட வாழ்ந்துரு அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க பாரதி. இதை கேட்டவுடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, என்ன நீ விளையாடுறியா, எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது, நான் அவனோட வாழவும் மாட்டேன், நான் வந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்கவும் இல்லை, அவன் என்னை மிரட்டின்னு இருக்கான், அதான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் நீ ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், சும்மா பழைய கதையை பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. அதுக்கு உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, சரி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பண்ண போகிறேங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆண்டாள் பாரதி கிட்ட.
அதுக்கப்புறம் அவங்க ஃபஸ்ட் நைட் ஏற்பாடெல்லாம் நடக்குது. இவங்க அப்பா அம்மா அதை பிடிக்காம கிளம்பி திருச்செந்தூர் முருகன் கோயில் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ இதுலேயும் வந்து நிறைய ஆ, ஆண்டாளும் அழகர் அவங்களோட ஆதிக்கம் தான் இருக்குது. பட் பாரதியும் தமிழும் ஆதி எல்லோரும் வந்துட்டாங்க அட்லீஸ்ட் சீனுக்குள்ளே. ஸோ அது விதத்தில் சந்தோஷம். இப்போ இந்த எபிசோட் பொறுத்த வரைக்கும் ஆதியும் தமிழும் ஃப்ரெண்டும் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ தொடர்ந்து இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.